ஒரு மனுஷனோட வாழ்க்கைய வார்த்தைகள்ல எவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு நமக்கு புரிய வைக்கும் இல்லையா? அதாவது ஒரு பெரிய சோகத்தையே வெற்றியா மாத்துற சக்தி. இன்னைக்கு நாம பார்க்க போறதும் அப்படி ஒரு அற்புதமான பயணம்தான். இது வெறும் ஒரு தனி மனுஷனோட கதைன்னு மட்டும் சொல்லிட முடியாது. இது கவிதைக்கு இருக்கிற அந்த குணப்படுத்துற சக்தி, அப்புறம் ஒரு மனுஷனோட விடாமுயற்சி, இது ரெண்டுக்குமான ஒரு சரித்திரம்னே சொல்லலாம். இவர்தான் நம்ம கதையோட நாயகன், கவிஞர் க து மு இக்பால். வாழ்க்கையில விரக்தியோட ஆழத்திலிருந்து எழுந்து வந்து இன்னைக்கு சிங்கப்பூரோட இலக்கிய தூண்கள்ல ஒருத்தரா நிக்கிற ஒரு மாபெரும் ஆளுமை. இவரோட வாழ்க்கை தான் அதுக்கு சாட்சி. அவரோட இந்த வரிகளை பாருங்க. கவிதைகளால் உள்ளத்தின் கவலை போகும், கவிதைகள் சுவனத்தின் மொழிகளாகும். இக்பால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது சும்மா காகிதத்தில் எழுதின வார்த்தைகள் கிடையாது. இதுதான் அவரோட உயிர் மூச்சு. அவரோட இருண்ட காலங்களை கடந்து வர அவருக்கு கை கொடுத்த சக்தியே இதுதான். அப்போ எப்படி ஒரு மனுஷனால இந்த ஆழமான தத்துவத்தை தன்னோட வாழ்க்கையாவே வாழ முடிஞ்சது? யோசிச்சு பாருங்க. அவரோட கதை ஏதோ ஒரு அமைதியான நூலகத்துல ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா நெஞ்ச உலுக்கக்கூடிய ஒரு பெரிய சோகத்துல இருந்து தான் தொடங்குது.
எல்லா பெரிய பயணத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி இருக்கும் இல்லையா? இளம் இக்பாலோட வாழ்க்கையில அந்த புள்ளி நம்மால கற்பனை கூட பண்ண முடியாத இழப்புகளால ஆனது. அவரை கடல்களை கடந்து ஒரு புது வாழ்க்கையை நோக்கி தள்ளுனது ஒரு பெரிய துயரம்தான்.
இந்தியால இருந்து அவரோட கிராமம் ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு கொடிய நோய் மெதுவா பரவ ஆரம்பிச்சுது. சில நாட்கள்ல சின்ன பையனான இக்பாலோட உலகமே ஒரு நம்பரால சிதறி போச்சு. அந்த நம்பர் நாலு. ஆமா, அவருக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான நாலு உயிர்கள் பறிபோச்சு.
அந்த இழப்பு உண்மையிலே தாங்க முடியாதது. முதல்ல ஆறு வயசுலயும் ஏழு வயசுலயும் இருந்த அவரோட ரெண்டு அண்ணங்கள், அதுக்கப்புறம் அவரோட அன்பு அம்மா, கடைசியா வெறும் ஒன்றரை வயசுல இருந்த அவரோட தம்பி. இப்படி அடுத்தடுத்து விழுந்த இடி அவங்க அப்பாவை ஒரு பெரிய முடிவு எடுக்க வச்சது. அவங்க வாழ்க்கைய மாத்த போற ஒரு முடிவு அது.
அவங்க அப்பா சொன்ன வார்த்தைகள் இதுதான்: எனக்கும் ஏதாவது ஆச்சுன்னா இவன் மாட்டிக்கிடுவான். இந்த சில வார்த்தைகள்ல ஒரு அப்பாவோட மொத்த விரக்தியும் மிச்சம் இருக்கிற தன்னோட ஒரே மகனை எப்படியாவது காப்பாத்திடணுங்கிற அந்த உறுதியும் தெரியுது பாருங்க. அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரே வழி அந்த இடத்த விட்டு வெளியேறதுதான். அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அந்த முக்கியமான நாள் வந்துச்சு. தன்னோட பதினோரு வயசுல இக்பால் தான் அப்பாவோட சிங்கப்பூருக்கு வந்து சேர்றாரு. தன்னோட சொந்த ஊரே, துக்கங்கள் நிறைஞ்ச அந்த மண்ணை விட்டுட்டு என்ன இருக்குன்னே தெரியாத ஒரு புது உலகத்துல காலடி எடுத்து வைக்கிறாரு. இங்கிருந்துதான் அவரோட புது அத்தியாயம் தொடங்குது. ஆனா சிங்கப்பூருக்கு வந்ததுமே எல்லாம் சரியாயிடல. அது ஒரு விசித்திர கதை மாதிரி முடியல. உண்மையில அது ஒரு புது போராட்டத்தோட ஆரம்பமா தான் இருந்துச்சு. இதுக்கப்புறம் தன்னோட வீடுன்னு சொல்ல வேண்டிய ஒரு அந்நிய நாட்டுல அவரோட மன உறுதிய சோதிக்கிற மாதிரி பல சவால்கள் காத்துட்டு இருந்துச்சு. நம்பிக்கையோட வந்த இந்த நாட்ல அவரோட முதல் வீடு எது தெரியுமா? ஒரு வீடோ இல்ல ஒரு ரூமு கூட இல்ல. ஐம்பத்தி ஒன்பது டிராஸ் தெருவுல ஒரு மாடிப்பிடிக்கு கீழ இருந்த அந்த சின்ன இடம்தான். யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு எளிய தொடக்கத்துல இருந்து தான் ஒரு பெரிய இலக்கிய மேதை உருவாக போறாரு.
அதே சமயத்துல ஒரு ஆச்சரியமான விஷயமும் நடந்துச்சு. இந்தியால அவரை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருந்த ஒரு வலி மிகுந்த கால் நொண்டி இங்க சிங்கப்பூருக்கு வந்த ஒரே வாரத்துல சரியாயிடுச்சு. இதுக்கு காரணம் இங்க கிடைச்ச நல்ல சாப்பாடும் சுகாதாரமா இருக்கலாம், ஆனா அது ஒரு நல்ல அறிகுறி மாதிரி இருந்துச்சு. ஏதோ அந்த நாடே அவர் அரவணைச்சு குணப்படுத்துற மாதிரி வரப்போற நல்ல காலத்துக்கான ஒரு நம்பிக்கையா அது அமைஞ்சுது.
சரி, இதுதான் நம்ம மனசுல எழுற முக்கியமான கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஒரு ஆபீஸ் பாயா தன்னோட வாழ்க்கைய ஆரம்பிச்ச ஒரு சின்ன பையன் எப்படி ஒரு பெரிய இலக்கிய ஜாம்பவானா மாறினா? அந்த பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி என்ன இருந்துச்சு?
அதுக்கான பதில் ஏதோ பெரிய படிப்புலயோ இல்ல மத்தவங்க கொடுத்த சலுகைகள்லயோ இல்ல. அதுக்கு பதிலா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒண்ணு அவர்கிட்ட இருந்துச்சு. அதுதான் அவருக்குள்ள கொழுந்துவிட்டு எரிஞ்ச அந்த அறிவு பசி. அவரோட அந்த அறிவு பசிக்கு இந்த ஒரு சம்பவம் ஒரு சிறந்த உதாரணம். ஒரு நாள் சினிமா பாக்குறதுக்காக அவருக்கு ஒரு வெள்ளி கிடைக்குது. வழியில ஒரு கடையில கவிஞர் பாரதிதாசனோட புத்தகத்தை பாக்குறாரு. உடனே தொண்ணூறு காசுக்கு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்ற வழியிலேயே அதை படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் இக்பால். பொழுதுபோக்க விட அறிவுக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவம் இதுல நல்லாவே தெரியுது.
அந்த உந்துதல் அதோட நிக்கல. கிடைச்ச பத்திரிகைகளை எல்லாத்தையும் விடாம படிச்சாரு. நண்பர்களோட சேர்ந்து இக்பால் இளைஞர் நூல் நிலையம்னு ஒன்னு ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்ல, வயது வந்தோர் கல்வி வாரியத்துல சேர்ந்து தன்னோட படிப்பையும் முடிச்சாரு. கடைசியா சீனியர் கேம்பிரிட்ஜ்ல எட்டு பாடங்கள்ல பாஸ் பண்ணி சான்றிதழும் வாங்கினாரு. தன்னோட அடித்தளத்தை அவரே செதுக்க ஆரம்பிச்சாரு.
அவரோட இந்த கடின உழைப்பு வீண் போகல. அவர் விதைச்ச விதைகள் அவரோட வேலையிலும் சரி, அவரோட எழுத்துலயும் சரி மெதுவா பூக்க ஆரம்பிச்சுது. ரெண்டு பக்கமும் அவருக்கு வெற்றி கிடைக்க தொடங்குச்சு. அவரோட இந்த பயணத்துல ஒரு முக்கியமான நபர் வராரு. அவர்தான் அவரோட முதலாளி, பிற்காலத்துல சிங்கப்பூரோட தலைமை நீதிபதியா ஆன யாங் பங் ஹாவ். அவர் இக்பாலோட ஆர்வத்தை பார்த்துட்டு வேலை இல்லாத நேரத்துல லைப்ரரிக்கு போய் படிக்க சொல்லி ஊக்கப்படுத்தினாரு. அந்த மாதிரி ஒரு ஆதரவு கிடைக்கிறது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா?
கம்பெனிக்கே அவர் எவ்ளோ முக்கியமானவர்னு தெரிஞ்சுக்க இந்த ஒரு விஷயம் போதும். ஒரு கட்டத்துல அதிக சம்பளத்துக்காக வேலையை விட்டு போகலான்னு இக்பால் நினைச்சப்போ அந்த நிறுவனம் அவரை தக்க வச்சுக்க என்ன பண்ணுச்சு தெரியுமா? அவருக்கு வீடு வாங்குறதுக்காக முப்பதாயிரம் வெள்ளி கடன் கொடுத்துச்சு. அப்ப பாருங்க, அவர் வெறும் ஆபீஸ் பாய் இல்ல, அந்த நிறுவனத்தோட ஒரு முக்கியமான சொத்துன்னு அவங்க உணர்ந்திருந்தாங்க.
ஒரு பக்கம் வேலை நல்லா போயிட்டு இருந்தாலும் அவரோட உண்மையான காதல், அதாவது எழுத்து, அதையும் அவர் கைவிடல. இதய மலர்கள், அன்னை, முகவரிகள், காகித வாசம்னு அவரோட படைப்புகள் ஒவ்வொன்னா வெளிவர ஆரம்பிச்சுது. சிங்கப்பூர் தமிழ் இலக்கியத்துல இக்பாலோட குரல் ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா உருவெடுத்தது.
சரி, இப்ப நாம அவரோட இந்த நம்ப முடியாத பயணத்தோட உச்சக்கட்டத்துக்கு வர்றோம். பல வருஷங்களா அவர் செஞ்ச அர்ப்பணிப்புக்கு ஒரு தேசமே அங்கீகாரம் கொடுத்த தருணம் அது. அவரோட பேர் சரித்திரத்துல நிலைச்சு நின்னது.
விருதுகள் அவரை தேடி வர ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தமிழவேல் விருது, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தாய்லாந்துல எஸ்சிஏ எழுத்து விருது, கடைசியா ரெண்டாயிரத்தி பதினாலுல சிங்கப்பூரோட மிக உயர்ந்த கலை விருதான கலாசார பதக்கம். அன்னைக்கு மாடிப்படிக்கு கீழே வாழ்க்கைய ஆரம்பிச்ச அந்த சின்ன பையன் இப்ப அதிகாரப்பூர்வமா சிங்கப்பூரோட தேசிய பொக்கிஷமா மாறிட்டாரு.
இங்கதான் அவரோட தனிப்பட்ட கதை சிங்கப்பூரோட பெரிய சரித்திரத்தோட இணையுது. சிங்கப்பூரோட இருநூறு ஆண்டு விழாவை கொண்டாடுற புத்தகத்துல அவரோட கதை இடம்பெறுது. இது நவீன சிங்கப்பூரை உருவாக்குறதுல தமிழ் சமூகம் எவ்ளோ பெரிய பங்காற்றியிருக்குங்கிறதுக்கு ஒரு முக்கியமான சாட்சி.
அவரோட பெருமை வெறும் புத்தகங்களோட நின்னுடல, அது அடுத்த தலைமுறைக்கும் போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு சிங்கப்பூர்ல இலக்கியம் படிக்கிற மாணவர்கள் காலை, நீல கண்ணாடி மாதிரி அவரோட கவிதைகளை பாடமா படிக்கிறாங்க. அவரோட குரல் புதுசா வர்ற எழுத்தாளர்களையும் கனவு காண்பவர்களையும் இன்னைக்கும் ஊக்கப்படுத்திட்டு இருக்கு.
கடைசியா இக்பாலோட இந்த அருமையான வார்த்தைகளோட முடிச்சுக்கலாம். சரியான படைப்புகள் எங்கிருந்தாலும் யார் எழுதியிருந்தாலும் அவற்றுக்கான அங்கீகாரம் எப்படியாவது வந்து சேரும். இதைவிட ஒரு பெரிய உண்மை இருக்க முடியுமா? அவரோட வாழ்க்கையே இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம். திறமையும் விடாமுயற்சியும் வார்த்தைகள் மேலிருக்கிற காதலும் இருந்தா இந்த தடையும் தாண்டி சாதிக்கலாங்கிறதுக்கு இது ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டல்.